Thaiveedu, February மாதம் 2025ஆம் ஆண்டு. அதிகரித்து வரும் தீவிர வலதுசாரி கட்சிகளின் ஆதரவும் மக்கள் நாயகனின் வருகையும். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். டிசம்பர் 24, 2011 ரஷ்யாவின் பொலோட்னாயா ஸ்கொயரில் ஃபார் ஃபேர் எலெக்ஷன்ஸ் என்ற பெயரில் போராட்டம் நடைபெற்றது. இதனை அடுத்த சில மாதங்கள் மொஸ்கோ உட்பட்ட பல நகரங்களில் பரவலாக நடைபெற்றன. 2012 மார்ச்சில் நடைபெற்ற தேர்தலுக்கு எதிராகவே இப்போராட்டங்கள் நடைபெற்றன. பின்னர் 2012 மே மாதம் பொலோட்னாயா ஸ்கொயரில் மார்ச் ஆஃப் the millions போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டங்களில் ரஷ்ய நகரங்களில் வாழும் மத்தியதர வர்க்கத்தினரே பங்கு பற்றியதாக ரஷ்ய அரசு கருதியது. அதன் பின்னர் தீவிர இடதுசாரியினரில் இருந்து மாறி தீவிர வலதுசாரியினரை நோக்கி கவனம் செலுத்த தொடங்கியது. நைஜல் ஃபரேஜ், லீபென் போன்ற தீவிர வலதுசாரி தலைவர்கள் ரஷ்யாவினையும் புட்டினையும் ஆதரிக்கின்றனர். இந்த நைஜல் ஃபரேஜ், லீபென் அரசியல் சார்புநிலை மாற்றத்துக்கான காரணம் ரஷ்யாவின் தீவிர வலதுசாரி கட்சிகள் மீதான பிரச்சாரமும் அவர்களின் வளர்ச்சிக்காக ரஷ்யா வழங்கிய நிதி உதவிகளுமாகும். இந்த தீவிரவாத வலதுசாரி அமைப்புகள் கட்சிகள் உலக மயத்திற்கு எதிரானவை. இனவாதிகள், வெள்ளை இன ஆதரவாளர்கள், the great replacement கோட்பாட்டை உள்வாங்கியவர்கள் அல்லது கடைபிடிப்பவர்கள். இந்த சக்திமிகு மாற்றீடு கொள்கைகளை முதன் முதல் அறிமுகப்படுத்தியவர் ரவுண்ட் கேமஸ். பிரெஞ்சு எழுத்தாளரான இவர் 20ஆம் நூற்றாண்டு கொள்கையை தனது லீ கிராண்ட் ராம்ப்ளேஸ்மெண்ட் நூலின் மூலம் பிரபல்யப்படுத்தியுள்ளார். இவர் தனது நூலில் ஐரோப்பாவில் வாழும் வெள்ளை இனத்தவரை மத்திய கிழக்கு மக்களும் ஆப்பிரிக்கர்களும் மாற்றீடு செய்ய போகிறார்கள் என எழுதியுள்ளார். குறிப்பாக முஸ்லிம் மக்களின் பிறப்பு வீத அதிகரிப்பையும் தனது நூலில் சுட்டிக்காட்டியுள்ளார். ரஷ்யா தீவிர வலதுசாரி கட்சிகள் மீது தனது கவனத்தை செலுத்த மற்றொரு காரணமும் இருந்தது. இக்கட்சிகள் அந்தந்த நாடுகளில் சுமார் 20-30 வீதமான வாக்குகளை பெற்றிருந்தனர். சில நாடுகளில் ஆட்சியில் ஒரு கட்சியாகவும் இருந்தனர். இக்கட்சிகள் மத்திய வர்க்கத்தினரை பிரதித்துவப்படுத்தாவிட்டாலும் அவர்களில் அதிகமானோர் இக்கட்சிகளுக்கே வாக்களித்திருந்தனர். ஐரோப்பாவில் வலதுசாரி கட்சிகள் அதிக வாக்குகளை பெறுகின்றனர். அவர்களுக்கான செல்வாக்கு அதிகரித்துச் செல்கிறது. Italy, Finland, Slovakia, Hungary, Croatia, check குடியரசு ஆகிய நாடுகளில் வலதுசாரி கட்சிகளே ஆட்சி அமைத்துள்ளன. ஸ்வீடன், நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் அடுத்த தேர்தலில் வலதுசாரி கட்சிகள் ஆட்சி அமைக்கும். இல்லையேல் அரசில் அங்கம் வகிக்கும் கட்சியாகவே இருக்கும். பிரான்சில் தீவிர வலதுசாரி கட்சி தலைவர் மரின் லே பென் செல்வாக்கு அதிகரித்துச் செல்கிறது. ஜெர்மனியில் ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி செல்வாக்கு மிக வேகமாக அதிகரித்துச் செல்கிறது. அடுத்த ஜெர்மனியின் பொதுத் தேர்தலில் இவர்களுக்கு சுமார் 25 தொடக்கம் 30 வீதமான வாக்குகள் வரை பெறுவார்கள் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
2013 இக்கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. 12 வருடங்களில் முக்கிய கட்சியாக வளர்ந்துள்ளார்கள். போலந்தில் 2015 நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சியான the Law and Justice Party வேட்பாளர் ஆண்ட்ரிஸ் ஜுடா வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவி வகிக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் இரு தடவைகள் சட்டம் மற்றும் நீதி கட்சி வெற்றி பெற்றது. 2023 தேர்தலில் அதிகளவு வாக்குகளை பெற்ற கட்சியாக திகழ்ந்தது. 35.4% வாக்குகளை கட்சி பெற்ற போதும் மற்ற கட்சிகள் கூட்டணி அமைத்து நாடாளுமன்றத்தை கைப்பற்றினர். இந்தியாவில் இந்து தீவிர வலதுசாரி கட்சியான பிஜேபி மூன்றாவது தடவையாக ஆட்சிக்கு வந்துள்ளது. அமெரிக்காவில் தீவிர வலதுசாரி கட்சியான குடியரசுக் கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இவருக்கு எதிராக 90க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட போதும் இவர் வெற்றி பெற்றுள்ளார். ஒரு வழக்கில் இவர் குற்றவாளி எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இவர் ஜனாதிபதியாக வெற்றி பெற்றதனால் இவருக்கு தண்டனை எதுவும் வழங்கப்படவில்லை. தீவிர வலதுசாரி கட்சிகளுக்கான செல்வாக்கு ஏன் அதிகரித்துச் செல்கிறது? இவர்கள் தேசிய இறையாண்மையையும் தேசிய நலன்களையும் வலியுறுத்துகின்றனர். இதற்கு இவர்கள் இரு விடயங்களை முன்வைக்கின்றனர். முதலாவது இனம் மற்றும் அடையாளம். இக்கட்சிகள் நேரடியாகவே குடிவரவாளர்களுக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றன. இக்கட்சியினது வருகையினாலேயே எமது மக்களின் அடையாளம் மாற்றப்பட்டுள்ளது. வேலையில்லா திண்டாட்டம், பெரும்பான்மை சமூகத்துக்கு கல்வி வாய்ப்பின்மை போன்றவற்றுக்கான பிரதான காரணமாக குடிவரவாளர்களையே இக்கட்சியினர் சுட்டிக்காட்டுகின்றனர். அமெரிக்காவின் சிலிக்கன் வேலி பிரதேசத்தில் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்து பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு வேலைவாய்ப்பில்லை. அங்கு வேலை செய்பவர்களில் பெரும்பான்மையினர் குடிவரவாளர்களே என ஒரு விமர்சன கருத்து குடியரசுக் கட்சியினரால் கடந்த தேர்தலின் போது பிரச்சாரப்படுத்தப்பட்டது. இதற்கான காணொளிகளை சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக உள்ளது. கணினி நிறுவனங்கள் தவிர்ந்த பல தொழிலகங்களில் பெரும்பான்மை சமூகத்தினர் செய்ய தவிர்க்கும் வேலைகளை குடிவரவாளர்களே செய்கின்றனர். குறைந்த வேதனத்தில் அதிக நேரம் இவர்கள் வேலை பார்க்கின்றனர். இங்கிலாந்தில் 2024 நடைபெற்ற கலவரங்கள் மற்றொரு செய்தியை சுட்டி நிற்கிறது. சிறுபான்மையினரின் எண்ணிக்கை அதிகரித்துச் செல்கிறது. இதனால் ஆதிக்க சக்தியாக சிறுபான்மையினர் மாறிக்கொண்டிருக்கின்றனர். ரிஷி சுனாக், ஒபாமா போன்றவர்கள் மேற்கின் ஆட்சித் தலைவர்களாக தேர்வாகியுள்ளனர். இது பிரதான இனத்தின் ஆதிக்கத்தில் இருந்து மேற்கு நாடுகள் நகர்ந்து செல்கின்றன என்ற கருத்து நிலையும் தீவிர வலதுசாரி கட்சிகளால் தோற்றமடைய செய்யப்பட்டுள்ளன. ஜனவரி 12, 2025 நியூயார்க் டைம்ஸின் ஞாயிறு கருத்துக்களம் பகுதியில் ரோஸ் டாத்தர்னால் எழுதப்பட்ட O Canada come join us என்ற பத்தியில், அதாவது ட்ரூடோவின் ஆட்சி கனடாவின் பிரதான சமூகத்தை கைவிட்டு விட்டது, கனடாவிற்கு மைய அடையாளம் இல்லை, பிரதான சமூகமும் இல்லை, கனடா அமெரிக்கா இணைப்பிற்கு கனடாவில் உள்ள பல சமூக கலாச்சார மக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பை காரணமாக காட்டுவது ஆபத்தானது. கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவரும் கனடாவின் இன்றைய நிலைக்கு லிபரல் ஆட்சியில் அதிகரித்த குடிவரவாளர்களும் ஒரு காரணம் என சுட்டிக்காட்டியுள்ளார். இதே கன்சர்வேட்டிவ் கட்சியின் பிரையன் மால்ரோனி ஆட்சியில் 1987 கப்பலில் தமிழர்கள் நியூஃபவுண்ட்லாந்து கரையை வந்தடைந்த போது நாங்களும் கப்பலில் தான் வந்தோம் என கூறி வரவேற்றார். அப்பொழுது இவர்களுக்கு தொழிலாளர்களின் நவீன அடிமைகளும் தேவைப்பட்டனர். மேற்கு நாடுகள் தங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது குடிவரவை பலவீனமாக்குவார்கள். அதேபோல் கருப்பு சந்தையும் தேவைக்கு ஏற்ப மாறும். இன்றைய மேற்கு நாடுகளின் வளர்ச்சிக்கு இவர்களின் பலவீனமான குடிவரமும் கருப்பு சந்தையும் பல காரணங்களுள் ஒன்றானவை. டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்பதற்கு பின்னால் அமெரிக்க பிரதான வெள்ளையின மக்களும் அடங்குவர். மேலே குறிப்பிட்ட the great replacement கொள்கையை மேற்கு நாடுகளின் தீவிர வலதுசாரி கட்சிகள் பிரச்சாரப்படுத்த விரும்புகிறார்கள். பிரதான சமூக மக்களிடையே இனவாதத்தை தூண்டிவிடுகின்றனர். ஒயிட் சுப்ரீமசி அமைப்புகள் டொனால்ட் ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தில் ஆட்சி செய்தன. ஸ்கின்ஹெட்ஸ், தெருக்குழுக்கள் மற்றும் கட்டமைக்கப்பட்ட இனவாத அமைப்புகள் போன்றவை குடிவரவாளர்கள் மீது வன்முறையையும் பிரயோகிப்பார்கள். இவ்வாறான குழுக்களுக்கு அரசு ஆதரவும் உண்டு. டொனால்ட் ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தில் நடைபெற்ற வன்முறைகள் இந்தியாவில் RSS all தோற்றுவிக்கப்பட்ட வன்முறைகளை உதாரணங்களாக கூறலாம். ஹங்கேரி, போலாந்து போன்ற நாடுகளும் இவ்வரிசையில் இணைகின்றன. ஐரோப்பிய நாடுகளும் கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளும் ஒரு இனவாத முரண் மற்றும் மோதல்களை தோற்றுவிக்கும் காலத்தை நோக்கி நகர்கின்றன. அதில் தமிழ் மக்களும் பாதிக்கப்படுவார்கள். மூன்றாம் உலக நாடுகளில் இருந்து வரும் குடிவரவாளர்கள் பயங்கரவாதிகள் என்ற பயத்தை பெரும்பான்மை சமூகத்தினர் மத்தியில் தீவிர வலதுசாரி கட்சிகள் உருவாக்கியுள்ளன. குறிப்பாக முஸ்லிம்களை அல்கைடாவுடனும் ஜிகாதிகளுடனும் இணைப்பார்கள். ஒரு சிலர் செய்யும் நடவடிக்கைகளுக்கு முழு சமூகத்தின் மீதும் பழி சுமத்தப்படும். அதே சமயம் குடிவரவாளர்களில் சிலர் செய்யும் குற்றச் செயல்கள் பெரிதுபடுத்தப்பட்டு ஊடகங்களில் வெளிச்சம் போட்டு பிரசுரிக்கப்படும். குறிப்பாக வலதுசாரி கட்சி அச்சு ஊடகங்கள் இதனை பிரச்சாரப்படுத்துகின்றன. இரண்டாவது உலகமயமாதலை நிராகரித்தல் வலதுசாரி கட்சிகளுக்கு நிதியுதவியளிக்கும் நிறுவனங்களே இந்த உலகமயமாதலின் வளர்ச்சிக்கு காரணகர்த்தாக்கள். குறைந்த வேதனத்துக்காகவும் மூலப்பொருட்களை குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளும் வசதிக்காகவும் இந்த நிறுவனங்கள் சீனா மற்றும் மூன்றாம் உலக நாடுகளில் பொருட்களை உற்பத்தி செய்கின்றார்கள். இவ்வாறான உற்பத்தி நடவடிக்கையில் மூன்றாம் உலக நாடுகள் சீனாவை நோக்கி நகர்ந்தமையினால் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு குறைந்தது. ஆனால் வலதுசாரி கட்சிகள் மூன்றாம் உலக நாடுகளையும் சீனாவையும் குறை கூறிக்கொண்டு மீள உற்பத்தியை தங்களது நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என பிரச்சாரம் செய்கின்றனர். இது சாத்தியப்படாத விடயமென்று தெரிந்தே அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றனர். இதனால் பெரும்பான்மை சமூகத்தினர் ஈர்க்கப்படுகின்றனர். தகுந்த பத்திரமற்ற 12 மில்லியன் மக்களை நாட்டை விட்டு வெளியேற்றுவேன் என கூறியே டொனால்ட் ட்ரம்ப் பிரச்சாரம் செய்தார். ஜெர்மனியின் AfD 8 million குடிவரவாளர்களை வெளியேற்றுவேன் என கூறி பிரச்சாரம் செய்கிறது. குடிவரவாளர்களை லட்சக்கணக்காக வெளியேற்றினால் தேசிய உற்பத்தி பாதிக்கப்படும். சிறு நிறுவனங்கள் அதிகளவு பாதிக்கப்படும். இதனை எப்படி ஈடுகட்டுவது? இதற்கும் இவர்களிடம் ஒரு தீர்வுள்ளது. இதுவே பயங்கரமானது.
இதுவரை காலமும் குடிவரவாளர்களாக அல்லது அகதிகளாக புலம்பெயர்ந்தவர்கள் காலப்போக்கில் அந்தந்த நாடுகளில் நிரந்தர வதிவிட உரிமையை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட பிரஜையாக மாற்றம் பெறுவார்கள். அந்த நாட்டின் பிரஜைகளுக்குரிய சகல உரிமைகளும் இவர்களுக்கும் கிடைக்கும். புதிய திட்டத்தின் கீழ் தேவைக்கேற்ப குடிவரவாளர்கள் உள்வாங்கப்படுவார்கள். தேவை முடிந்தவுடன் இவர்கள் மீண்டும் தங்களது சொந்த நாட்டுக்கு சென்றுவிட வேண்டும். ஒரு புதிய அடிமை முறை உருவாக்கப்பட உள்ளது. கனடாவின் பெருந்தோட்டங்களில் இவ்வாறான முறை உள்ளது. தோட்டங்களில் வேலை பார்ப்போர் குளிர்காலங்களில் தங்களது நாடுகளுக்கு சென்று விடுவார்கள். தீவிர வலதுசாரி கட்சிகள் மக்கள் எதனை விரும்புகிறார்களோ அல்லது மக்களுக்கு என்ன தேவைகள் உள்ளதோ அதனை தங்கள் கட்சியின் கருத்து நிலையாக மாற்றுகின்றனர். மக்களின் குறைகளை கேட்கின்றனர். இதனை பிரதான கட்சிகள் செய்ய தவறிவிடுகின்றன. ஆனால் அவர்கள் ஆட்சி நவ தாராளவாத முதலாளிகளுக்கு சார்பாக முதலாளிகளது ஆட்சியாகவே அமையும். கொரோனா காலத்தின் பின்னால் உலக பொருளாதாரம் பெருமளவு வீழ்ச்சி கண்டிருந்தது. இக்காலத்தில் ஆட்சி செய்து வந்த இடது சார்பு கட்சிகள் மற்றும் தாராளவாத கட்சிகளால் நாடுகளை மீள பொருளாதார பலமுள்ள நாடுகளாக மாற்ற முடியவில்லை. பணவீக்கம் அதிகரித்தது. அதனால் வட்டி அதிகரித்தது. இந்த நிலை தீவிர வலதுசாரி கட்சிகளுக்கு சாதகமாகின. மத்தியதர வர்க்க மக்களை குறிவைத்து பிரச்சாரம் செய்தார்கள். இன்று ஐரோப்பாவில், அமெரிக்காவில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டன. கனடாவிலும் இவ்வருடம் தீவிர வலதுசாரி கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியமைக்கும். தீவிர வலதுசாரி கட்சிகள் பொருளாதாரத்தை இன அடையாளத்துடன் இணைத்து பிரச்சாரம் செய்கின்றார்கள். கனடாவில் கொரோனாவின் பின்னர் 2022 ஆரம்பத்தில் நடைபெற்ற ட்ரக்கர்ஸ் கன்வே போராட்டங்கள் தீவிர வலதுசாரியினரால் நடத்தப்பட்ட போராட்டம். இதன் பின்னால் பல காரணங்கள் கூறப்பட்டாலும் பொருட்களை ஏற்றி இறக்கும் தொழில்துறையில் சிறுபான்மையினரின் ஆதிக்கம் அதிகரித்து சென்றமையே பிரதான காரணமாகும். இப்போராட்டத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தமை ஜஸ்டின் ட்ரூடோவின் ஒரு பெரிய வெற்றியாகும். AFD கட்சியின் சில கொள்கைகள் இவை. Alternative for Germany 2013. AfD's anti-immigration platform consists of the following: Stop government spending on refugees, negative immigration, refugees in Germany are returned to their home countries, remove the constitutional right of foreigners to seek asylum in Germany, restrict influence of Islam in Germany. தீவிர வலதுசாரி கட்சிகளின் ஆட்சி காலத்தில் குடிவரவாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். இதே குடிவரவாளர்கள் புதிய அடிமைகளாக மீள தற்காலிக வேலை செய்பவர்களாக அழைக்கப்படுவார்கள். நவ தாராளவாதிகளின் சொற்படி இவர்களின் ஆட்சி அமையும். டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சியில் எலன் மஸ்க் என்ற பெரும் முதலாளி ஆட்சி செய்வார். பழமைவாத கருத்துக்கள் முன்னிலை பெறும். உலகமயமாதலை எதிர்க்கின்றோம் என்ற பெயரில் உலகை ஆழ்வார்கள். மக்கள் நாயகனின் வருகை. ஐரோப்பாவை போன்று அமெரிக்காவிலும் தீவிர வலதுசாரி கட்சியான குடியரசுக் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்க தீவிரமாக செயல்பட்டது. நவம்பரில் நடைபெற்ற அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பின்னர் அவர் பதவியேற்கும் நாளான ஜனவரி மாதம் 20ஆம் நாளுக்கு முன்பாக பல அறிவித்தல்களை மேற்கொண்டார். பொதுவாக இக்கால பகுதியில் தனது அமைச்சரவையை அறிவித்தார். இவ்வாறு அறிவிக்கப்படும் அமைச்சர்களை காங்கிரஸ் அங்கீகரிக்க வேண்டும். அவர்கள் காங்கிரசின் ஓர் உபகுழு உறுப்பினர்களால் கேள்வி கேட்கப்பட்டு அவர்கள் தகுதியானவர்கள் என உறுதிப்படுத்தப்படும். பின்னர் வாக்களிப்பு நடைபெற்று அவர்கள் அமைச்சர்களாக அங்கீகரிக்கப்படுவார்கள். பெரும்பாலும் ஜனாதிபதியின் தேர்வுகள் காங்கிரசால் நிராகரிக்கப்படுவதில்லை. ஆனாலும் இவர்களிடம் கேட்கப்படும் கேள்விகளும் பதில்களும் ஊடகங்களில் பரவலாக உரையாடப்படும், விமர்சிக்கப்படும். இம்முறையும் டொனால்ட் ட்ரம்பின் தேர்வுகள் மீதாக பலத்த விமர்சனங்கள் எழுந்துள்ளது. அதே சமயம் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த 3 கருத்துக்கள் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தேர்ந்த வியாபாரி. அவர் எவ்வாறு அமெரிக்க மக்களை தனது கருத்துக்களால் வென்றாரோ அதே மாதிரி உலகையும் வெல்ல முயற்சிக்கின்றார். அவர் தெரிவித்த 3 கருத்துக்கள் இவை. முதலாவது, கனடாவை அமெரிக்காவின் மாநிலமாக மாற்றுவேன். இரண்டாவது, கிரீன்லாந்தை அமெரிக்காவின் ஒரு அங்கமாக்குவேன். மூன்றாவது, பனாமா கால்வாயை அமெரிக்கா மீளப்பெறும், அது அமெரிக்காவுக்குரியது. 51 மைல் நீளமான பனாமா கால்வாய் அட்லாண்டிக் சமுத்திரத்தில் உள்ள கரீபியன் கடலையும் பசிபிக் சமுத்திரத்தையும் இணைக்கிறது. சுமார் 10 மணித்தியாலங்கள் பயண நேரமாகும். கால்வாயை தவிர்த்தால் 12 நாட்கள் பயண நேரமாகும். இக்கால்வாய் மிகவும் கேந்திர முக்கியத்துவமானது. 1881 பிரான்சினால் இக்கால்வாய் அமைக்கும் வேலைகள் ஆரம்பமாகி 1889 கைவிடப்பட்டது. பின்னர் அமெரிக்கா 1904 ஆரம்பித்து 1914 கால்வாயை பூரணப்படுத்தியது. 2023 ஆண்டு ஒரு கப்பல் பனாமா கால்வாயை கடக்க 500,000 இருந்து 2.4 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரை கட்டணமாக செலுத்த வேண்டும். பனாமா நாட்டின் மொத்த வருமானத்தில் 12% பனாமா கால்வாயில் இருந்தே வருகிறது. 1977 ஜிம்மி கார்ட்டர் பனாமா கால்வாயை பனாமாவிடம் கையளிக்க ஒப்பந்தம் கைச்சாத்திட்டார். எனினும் 1999 டிசம்பர் 31 இருந்து பனாமா கால்வாய் முழுமையாக பனாமாவிற்கு உரியதாகியது. அமெரிக்கா பனாமா கால்வாயை மீளப்பெறுவதன் மூலம் உலக கப்பல் போக்குவரத்தினை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என கருதுகிறது. சீனாவிற்கு இக்கால்வாய் மிக முக்கியமானது. பனாமா கால்வாயின் ஆரம்பத்தில் உள்ள துறைமுகமான பல்போயாயையும் முடிவில் உள்ள துறைமுகமான கிறிஸ்டோபலையும் ஹாங்காங் நிறுவனமான அர்ச்சிஷான் பார்ட்ஸ் பராமரிக்கிறது. 2047 ஆண்டு வரை பராமரிப்பதற்கு இந்த நிறுவனத்துடன் பனாமா ஒப்பந்தமிட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் பனாமா கால்வாயை கடக்க அமெரிக்க கப்பல் அதிக கட்டணம் செலுத்துகின்றது. எனவே பனாமா கால்வாயை மீள எம்மிடம் கையளிக்க வேண்டும் என மிரட்டல் தொனியில் கருத்து வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே சீன தூதரகம் பனாமா கால்வாயின் முன்பாக அமைக்கப்படுவதற்கு அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. பனாமாவில் அதிகரித்துள்ள சீன முதலீடுகளையும் அமெரிக்கா விரும்பவில்லை. இன்றைய நிலையில் சீனா உலகின் பொருளாதார வல்லரசாக வளர்ந்துள்ளது. இதனை முறியடிக்க அமெரிக்கா பல வழிகளில் முயல்கிறது. மத்திய மற்றும் தென் அமெரிக்க நாடுகளில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. இதனை அமெரிக்கா கட்டாயம் கட்டுப்படுத்த வேண்டிய நிலையில் உள்ளது. பனாமா கடலின் எதிரொலி சீனா. அத்துடன் டொனால்ட் ட்ரம்பின் பிரச்சாரத்துக்கு நிதி வழங்கிய நிறுவனம் ஒன்று பனாமா கால்வாயை பராமரிக்க அதன் நிதி மற்றும் வரவு செலவை மேற்பார்வை செய்ய விரும்புகிறது.
பனாமாவை போன்ற நிலையே கிரீன்லாண்டுக்கும் உள்ளது. கிரீன்லாந்து டென்மார்க்கின் ஆளுகையின் கீழ் உள்ள நாடு. அதனால் கிரீன்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் கீழும் உள்ளது. ஆனால் கிரீன்லாந்து வட அமெரிக்காவின் ஒரு நாடாகும். கிரீன்லாந்து வட துருவத்துக்கு மிக அருகில் உள்ளது. இங்கு பல மிக முக்கிய மிகவும் அரிதான தாது பொருட்கள் உள்ளன. Zinc, iron, copper, nickel, cobalt and uranium and rare earth elements including neodymium, dysprosium, praseodymium ஆகியன. 1950ஆம் ஆண்டு அமெரிக்கா ஒரு இராணுவ மற்றும் விண்வெளி தளத்தை கிரீன்லாண்டில் அமைத்துள்ளது. இத்தளம் அமெரிக்காவிற்கு பலவித விண்வெளி சமிஞ்சைகளையும் இராணுவ சமிஞ்சைகளையும் கண்டுபிடிக்க உதவுகிறது. 1946ஆம் ஆண்டில் இருந்தே கிரீன்லாந்தை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சிக்கின்றது. டென்மார்க் அமெரிக்காவின் கோரிக்கையை நிராகரித்தே வருகிறது. அண்மை காலங்களாக சீனா டென்மார்க்கினுள் முதலீடுகளை செய்ய முயற்சிக்கிறது. கிரீன்லாண்டும் சீனாவிடம் முதலீடுகளை செய்யுமாறு கோரியிருந்தது. குறிப்பாக யுரேனியத்தை எடுப்பதற்கு சீனாவும் விரும்பியிருந்தது. எனினும் பின்னர் அது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. சீனா கிரீன்லாந்தை தனது இராணுவ மற்றும் வர்த்தக நோக்கங்களுக்காக பயன்படுத்த முயற்சிக்கிறது என அமெரிக்கா கருதுகிறது. இது சீனாவை வடதுருவ அரங்கினுள் செல்ல அனுமதிப்பது போன்றது என அமெரிக்கா அச்சப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்பின் முதலாவது ஆட்சி காலத்தில் கிரீன்லாந்தை அமெரிக்காவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சிக்கப்பட்டது. சாத்தியப்படவில்லை. இம்முறை சீன காய்ச்சல் டொனால்ட் ட்ரம்பை வாட்டி எடுக்கிறது. எப்படியாயினும் அவரது ஆட்சி முடிவதற்குள் கிரீன்லாந்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவார். சீனா அங்கம் வகிக்கும் பிரிக்ஸ் தற்சமயம் அமெரிக்காவிற்கு புதிதாக ஆரம்பித்திருக்கும் ஒரு கொரோனா. அதன் பகுதிகளில் ஒன்று அமெரிக்க டாலரில் பிரிக்ஸ் அங்கத்துவ நாடுகளுக்கிடையிலான வணிகத்தை நிறுத்துவதாகும். சுமார் 25% உலக வணிகம் அமெரிக்க டாலரை தவிர்த்து நடைபெற்றால் அமெரிக்க டாலரின் பெறுமதி பாதிப்படையும். அத்துடன் அமெரிக்க டாலருக்கான தேவை குறைந்துவிடும். அதன் சக்தியும் குறையும். பிரிக்ஸ் நாடுகள் தங்களது நாணய களஞ்சியத்தில் அமெரிக்க டாலர்களை சேமிக்க வேண்டிய தேவை இல்லாமல் போய்விடும். அந்த சேமிப்பை மையப்படுத்திய வணிக நடவடிக்கைகள் இல்லாமல் போய்விடும். அமெரிக்கா தனது பொருளாதார பலத்தையும் இராணுவ வல்லரசு நிலையையும் தங்க வைக்க அமெரிக்க டாலர் மிக அவசியம். இந்த நிலையில் சீனாவின் வளர்ச்சியை முறியடிக்கவும் தனது இராணுவ பலத்தை உலகிற்கு உறுதிப்படுத்தவும் அவர்கள் நடவடிக்கை எடுத்தாக வேண்டிய சூழ்நிலையில் உள்ளார்கள். பைடன் அரசின் மெத்தன போக்கு பிரிக்ஸின் வளர்ச்சிக்கு மேலும் உதவியது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க டாலரை பாவிக்காமல் வணிகம் செய்யும் நாடுகளுக்கு அதிகளவு சுங்கவரி விதிப்பேன் என எச்சரித்துள்ளார். அமெரிக்காவிற்கு பிரிக்ஸ் மீதான அச்சம் ஆரம்பித்து விட்டது. மூன்று பிரதான பொருளாதார நாடுகள் பிரிக்ஸின் முக்கிய நாடுகள்: சீனா, ரஷ்யா, இந்தியா. G7 நாடுகளில் ஒன்றான எல்லை நாடான கனடாவை பொருளாதார ரீதியாக தன்னுடன் இணைப்பதன் மூலம் மேலும் தன்னை பலமாக அமெரிக்கா காட்சிப்படுத்த விரும்புகிறது. அத்துடன் டாலரின் வலுவையும் பெறுமதியையும் இது அதிகரிக்கச் செய்யும். கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான சுங்க வரியை அதிகரிப்பதன் மூலம் கனடாவை பொருளாதார ரீதியாக பலவீனப்படுத்தி தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடியும் என டொனால்ட் ட்ரம்ப் கருதுகிறார். எல்லை நாடான கனடாவால் தங்களுக்கு $200 பில்லியன் நட்டம் என டொனால்ட் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார். இந்த கணக்கை ஊடகங்களும் பொருளாதார நிபுணர்களும் உறுதிப்படுத்த திண்டாடுகின்றார்கள். 2023ஆம் ஆண்டின்படி அமெரிக்காவிற்கு கனடா ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் மொத்த தொகையை விட இறக்குமதி செய்யும் பொருட்களின் மொத்த தொகை அதிகம். அதாவது 67.9 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கனடா அதிக வருமானமாக பெறுகிறது. இதனை விட மிகுதி 132.1 பில்லியன் டாலர்களை டொனால்ட் ட்ரம்ப் எங்கிருந்து பெற்றார் என்பது தெரியாது. அமெரிக்காவினதும் டொனால்ட் ட்ரம்பினதும் நோக்கம் கனடாவை முற்றுமுழுதாக அமெரிக்காவுடன் இணைப்பதல்ல. மாறாக அமெரிக்கா கனடா இணைந்து ஒரு பொருளாதார சுதந்திர வர்த்தக வலயத்தை உருவாக்குவதாகும். இதுவரை கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ நாடுகளுக்கிடையிலான சுதந்திர வர்த்தக வலயம் அமெரிக்காவிற்கு சாதகமானதல்ல என டொனால்ட் ட்ரம்ப் கருத்து வெளியிட்டுள்ளார். உண்மை அதுவல்ல. அமெரிக்காவே இந்த சுதந்திர வர்த்தக வலயத்தில் லாபமடைகிறது. இதனை கூறிக்கொண்டே மற்றொரு விடயத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் செய்ய விரும்புகிறார். அது கனடா அமெரிக்காவுக்கான ஒரு நாணயம். இது ஐரோப்பிய ஒன்றியத்தின் யூரோ போன்றது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் பல நாடுகள் உள்ளன. இங்கு இரண்டு நாடுகள் ஒரு நாணயம் என்பது அமெரிக்க டாலராகவே இருக்கும். இது ஒரு பொழுதும் கனேடிய மக்களுக்கு சாதகமானதாகவே இருக்காது. டொரண்டோ, வான்கூவர் போன்ற பெருநகரங்களின் ஆதன சந்தை பெருமளவு வீழ்ச்சியடையும். ஒரே டாலர் என்பது கனடாவின் பணவியலையும் நிதியையும் அமெரிக்காவை கட்டுப்படுத்தும் ஒரு மத்திய வங்கியே இருக்கும். அமெரிக்காவே வட்டி வீதத்தையும் தீர்மானிக்கும். அமெரிக்காவுடன் கனடாவை இணைப்பதாயின் கனடாவில் சர்வசன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அது சாத்தியமற்றது. ஆனால் ஒரு நாணயம் என்ற வடிவம் கனடாவின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தால் கனேடிய மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவார்கள். டொனால்ட் ட்ரம்பின் ஆட்சி முடிவதற்குள் ஒரு நாணயம் என்பது சாத்தியப்படாவிட்டாலும் அதன் பின்னர் அமெரிக்காவிற்கு சாதகமாக முடியலாம். அதன் முதல் அடியை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து வைத்துள்ளார். கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் அடிபடும் பெயர் கெவின் ஆலரி. இவர் அல்பர்டா முதல்வருடன் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கச் சென்றிருந்தார். இவர் ஒரு கனேடிய தொழிலதிபர், ஊடகவியலாளர், டொனால்ட் ட்ரம்பிற்கு நெருக்கமானவர். இவர் ஒரே நாணயம் என்ற விடயத்தை விரும்புகிறார். அதற்கான பிரச்சாரத்தையும் அவ்வப்போது செய்து வருகிறார். டொனால்ட் ட்ரம்பிற்கு தேர்தல் நிதி வழங்கியிருக்கலாம் என்ற ஐயப்பாடுள்ளது. டிக்டாக் அமெரிக்காவில் தடை செய்யப்பட்டால் அதனை வாங்குவதற்கு விரும்புகிறார். கனடா அமெரிக்கா இணைப்பிற்கு இவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு உதவி செய்கிறார். இவரை போன்ற பல வணிகர்கள் களத்தில் இறங்கியுள்ளனர். அல்பர்டா முதல்வர் டேனியல் ஸ்மித் கனடாவின் ஏனைய மாகாண முதல்வர்களுடன் இணைந்து அமெரிக்காவிற்கு எதிராக அங்கிருந்து கனடாவிற்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிக சுங்கவரி விதிக்கும் திட்டத்தில் இணைந்து செயல்பட மறுத்துவிட்டார். இது ஒரு முழுமையான கனடா எதிர்ப்பை டொனால்ட் ட்ரம்ப் மீது ஏற்படுத்த முடியாத நிலையை ஏற்படுத்தியுள்ளது. சீனா உட்பட்ட பல நாடுகளுக்கு அதிக சுங்கவரி விதிப்பேன் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்தார். சீனா போன்ற நாடுகள் அமைதி காக்கின்றன. கனடா உடனடியாக ட்ரம்பின் காலடியில் விழ தயாராகியது. ஜஸ்டின் ட்ரூடோ ட்ரம்பை அமெரிக்கா சென்று சந்தித்தார். அங்கு நடைபெற்ற இரவு விருந்தில் ஜஸ்டின் ட்ரூடோவை அமெரிக்காவின் 51வது கவர்னர் என அறிவித்தார். கனடாவின் பயத்தை டொனால்ட் ட்ரம்ப் அறுவடை செய்ய விரும்புகின்றார்.
ட்ரூடோவின் ஆட்சி மீது, குறிப்பாக ட்ரூடோ மீது ஏற்பட்ட மக்களின் வெறுப்பு அவரை பதவி விலக நிர்பந்தித்தது. அதனை மறுத்து அவர் தொடர்ந்த போது லிபரல் உட்கட்சி போராட்டமாகியது. தீவிர வலதுசாரி கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சி லிபரல் கட்சி மீது விமர்சனங்களை முன்வைக்காமல் ஜஸ்டின் ட்ரூடோ மீதே விமர்சனங்களை அள்ளி வீசியது. ஜஸ்டின் ட்ரூடோ உலகின் பேசுபொருளாக மாறிவிட்டார். கனடா ஒரு பலவீனமான நாடாக தோற்றம் பெற்றது. பொருளாதாரத்தில் மூன்றாம் உலக நாட்டை போலாகிவிட்டது என்ற தோற்றம் பெற்றது. இதுவும் டொனால்ட் ட்ரம்புக்கு சாதகமாகிவிட்டது. டொனால்ட் ட்ரம்ப் ஜஸ்டின் ட்ரூடோ சந்திப்பில் ட்ரூடோ ஒரு G7 நாட்டின் தலைவர் என்ற நிலையில் இருக்க தவறிவிட்டார். உண்மையில் ஜஸ்டின் ட்ரூடோ கனடாவை தரமிறக்கிவிட்டார். கனடாவை அமெரிக்காவுடன் டொனால்ட் ட்ரம்ப் இணைத்தால் அதற்கு ஜஸ்டின் ட்ரூடோவின் நடவடிக்கைகளும் ஒரு காரணமாகும். அல்பர்டா மக்களில் 30% அல்பர்டா அமெரிக்காவுடன் இணைந்தால் தங்களது மாகாணத்துக்கு லாபம் என கருதுவதாக குளோபல் அண்ட் மெயில் பதிவு செய்துள்ளது. இது 51% சர்வஜன வாக்கெடுப்பு நடைபெற்றால் அல்பர்டா அமெரிக்க அல்பர்டாக ஆகிவிடும். பின்னர் மிகுதி கனடாவை தன்னுடன் இணைப்பது டொனால்ட் ட்ரம்புக்கு பெரிய சவாலாக இருக்காது. டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சியின் பின்னால் பெரு வர்த்தக முதலைகள் உள்ளனர். முன்னர் தாய் வீட்டில் பிரசுரமான அமெரிக்க தேர்தல் பற்றிய கட்டுரையில் டொனால்ட் ட்ரம்புக்கு தேர்தல் நிதியளித்தவர்களின் பட்டியல் உள்ளது. எலன் மஸ்க், விவேக் ராமசாமி போன்றவர்கள் டொனால்ட் ட்ரம்பின் அதிகாரப்பூர்வமற்ற அமைச்சர்களாகவும் செயல்படுகின்றனர். ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் இனிவரும் காலங்களில் பெரும் வணிக நிறுவனங்களின் ஆட்சியே நடைபெறும். இது அவர்களுக்கு பொற்காலம். கிரீன்லாந்து, பனாமா கால்வாய், கனடா இந்த வணிக முதலைகளின் கனவாகும். நன்றி.